அவள் தர்மங்களையும் என்ன செய்துட்டு இருந்தான்? நற்கிரியைகளையும் தர்மங்களையும் செய்துட்டு இருந்தான். சகோதரியே, நீ நற்கிரியை செய்கிறியா? சகோதரியே, நீ நற்கிரியை செய்கிறியா? சகோதரியே, நீ நற்கிரியை செய்கிறாயா? தர்மம் செய்கிறாயா? எத்தனை பேர் செய்கிறீங்க? சகோதரியே, நீ எத்தனை பேர் செய்கிறீங்க? நற்கிரியை எத்தனை பேர் செய்கிறீங்க? தர்மம் எத்தனை பேர் செய்கிறீங்க? கடைசியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். ஆமே. பெண்கள் என்கிற தலைப்பில் சபை ஊழியத்தில் உதவி. சபை ஊழியத்தில் உதவி. அங்கே மீட்பரின் பாதங்களை கழுவுனதை பார்த்தோம், இயேசுவின் திருப்பணியிலே உதவி செய்ததை பார்த்தோம். சபை ஊழியத்தில் உதவி. ரோமர் 16வது அதிகாரம், ரோமர் 16வது அதிகாரம் அதன் 1வது வசனத்தை வாசிக்கலாம்,
கெங்கிரேயா ஊர் சபைக்கு ஊழியக்காரியாகிய நம்முடைய சகோதரி பெபேயாளை நீங்கள் கர்த்தருக்கு பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி ஏற்றுக்கொண்டு
6வது வசனத்தை வாசிக்கலாம்.
எங்களுக்காக மிகவும் பிரயாசப்பட்ட மரியாளை வாழ்த்துங்கள்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமே. முதல் வசனத்தை ஒன்று கூட வாசிக்கலாம்.
கெங்கிரேயா ஊர் சபைக்கு
ஊர் சபைக்கு, ஊர் சபைக்கு, அந்த இடத்த நீங்க ஊர் சபைக்கு. ம்
ஊழியக்காரியாகிய நம்முடைய சகோதரி பெபேயாளை நீங்கள் கர்த்தருக்குள் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி ஏற்றுக்கொண்டு
ம் ம் ஆமென், அல்லேலூயா. ஆமென். நீங்கள் சபைக்குள் ஆமென் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி ஏற்றுக்கொண்டு. ஒரு அல்லேலூயா. சகோதரிகள் ஊழியத்தின் பாதையில் இருக்கிறீங்களா? இருக்கிற நிச்சயத்தோடு இருங்க. அவர்களையும் யாரும் தூஷிக்கிறதற்கோ அவர்களையும் யாரும் ஏளனமாய் பேசுவதற்கோ உங்களுக்கு இடமில்லை. நீங்கள் அப்படியே ஆமென் 11 12 என்று சொல் 11 வாசிக்கும் போது
என் இனத்தாராகிய ஏரோதியோளை வாழ்த்துங்கள்.
வாழ்த்துங்கள்.
மர்க்கேசுவின் வீட்டாரில் கர்த்தருக்கு உட்பட்டவர்களை வாழ்த்துங்கள்.
தொடர்ந்து அந்த அந்த சகோதரிகளுக்கு, அதாவது சபை ஊழியத்திலே உதவியா இருக்கிற சகோதரிகள் ஏளனமா பேசாதீங்க, அவங்கள வாழ்த்துங்க என்று சொல்லி எச்சரிப்பு.
கர்த்தருக்குள் பிரயாசப்படுகிற திரிபேனாளை திரிபோசாளை வாழ்த்துங்கள்.
வாழ்த்துங்கள்,
கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்ட பிரியமான பெர்சியாளை வாழ்த்துங்கள்.
வாழ்த்துங்கள்.
கர்த்தருக்குள் தெரிந்து கொள்ளப்பட்ட ரூபையும் எனக்கு தாயாகிய அவனுடைய தாயை வாழ்த்துங்கள். அசிங்கிரித்துவையும் பிலேகோனையும் எர்மாவையும் பத்திரோபாவையும் எர்மேயையும் அவனோடு இருக்கிற சகோதரரை வாழ்த்துங்கள்.
ம் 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 ம்
பிலோகோலையும் யூலியாளையும் நேரையையும் அவனுடைய சகோதரியையும் ஒலிம்பாவையும் அவனோடு இருக்கிற பரிசுத்தவான்கள் எல்லாரையும் வாழ்த்துங்கள்.
ம் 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 ஒரு அல்லேலூயா, ஒரு அல்லேலூயா. இன்றைக்கு சபையில் ஒரு சகோதரி ஒரு நற்கிரியைகளை செய்கிறாளா, ஒரு பணியை செய்கிறாளா, அவளை வாழ்த்தி அவளை என்கரேஜ் பண்ணிவிடு. ஏளனமாக பேசி குறை சொல்லி குற்றம் சொல்லி ஆமே ஸ்தோத்திரம் அவளை வேதனைப்படும்படியா அவளை துக்கப்படும்படியா பேசாதேன்னு நான் சொல்லலை, வசனம் சொல்லுது. அவளை வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ பல விதத்தில் நம்ம பார்த்தோம். பெண்கள் நாம் கடைபிடிக்க வேண்டிய காரியங்கள் என்ன, பெண்களுக்கு கிடைக்க வேண்டிய கனம் பரிசுத்த.